ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கடையிலேருந்து வீட்டுக்கு வர்றதுக்கே லேட் ஆயிடுச்சு. எப்போதுமே எட்டு மணிக்கு தாங்க வருவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எட்டே முக்கால் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த நான் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் முகூர்த்த நாள் அதிகமாக இருக்கனாலேயே மாற்றி மாற்றி கஸ்டமர் வேறு வந்துட்டாங்க. அதே சமயம் இந்த ஒரு ப்ளவுஸுக்கு வேறு கொக்கி வேறு வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் என்னோடய ரெகுலர் கஸ்டமர் லாஸ்ட் டைமில் வந்தனால கொஞ்சம் இன்றைக்கி அரை மணி நேரம் லேட் ஆயிடுச்சுங்க. வீட்டில் இருந்து வேறு ஃபோனும் பண்ணிட்டாங்க, எப்போம்மா வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கால் மணி நேரம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள், ஃபாஸ்ட்டாக நான் எட்டரைக்கெல்லாம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ வெங்காயம் மட்டும் பொடி பொடியாக கட் பண்ணு, பணியாரம் ஊற்றணும் அப்படின்னு மட்டும் என் பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டு அப்புறம் நானுமே கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டு, வீட்டுக்கு வந்தோடனே உசுன்னு உட்காரவா நேரம் இருக்குது, பசங்க வேற பசியோடு இருக்கிறனால கிச்சனுக்குள்ளே நுழைஞ்சிட்டேன். நுழைஞ்சதுமே பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் போல தான் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து பணியாரத்துக்கு பத்தாதா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியுமே ஒரு ரெண்டு மூணு வெங்காயத்தை எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு, ரெண்டு பச்சை மிளகாயும் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு, கருவேப்பிலையுமே பொடி பொடியாக கட் பண்ணி ரெடி பண்ணிட்டு, நம்ம வெள்ளை பணியாரத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த பச்சையாக வந்து போட்டுறக்கூடாது, வதக்கிட்டு தான் போடணும். அதுக்கப்புறமா நானும் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பும் போட்டு வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு இந்த மாவில் கலந்து நானுமே ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். என்ன ஒன்று, இனிப்பு பணியாரத்துக்கு தான் ஒழுங்காகவே மாவு வரவே இல்லை. நான் மாவு அரைக்கும் போதே பார்த்தீங்கன்னா லேசாக கொஞ்சம் தண்ணி அதிகமாயிருச்சு. கார பணியாரத்துக்கு நம்ம வெங்காயம் இதெல்லாம் போடுறதுனால நம்மளுக்கு மாவு பக்குவமாக இருந்தது. இனிப்பு பணியாரத்துக்கு பார்த்தீங்கன்னா மாவு வந்து கரெக்டாக தான் இருந்தது. நம்ம வெல்லத்தை காய்ச்சி ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா தண்ணி பசையாக வந்துருச்சு. இன்றைக்கி எங்கிட்ட இனிப்பு பணியாரம் ஒழுங்காகவே வராதுன்னு தான் நினச்சேன். ஆனால் நான் நினச்ச மாதிரியே அந்த இனிப்பு பணியாரம் பார்த்தீங்கன்னா நசுங்கி போய் வந்துருந்துச்சு. அதோட அப்படியே தூக்கி ஓரங்கட்டி வச்சுட்டேன். நாளைக்கு திருப்பியுமே கொஞ்சம் போல் அரிசி மாவை அரைச்சி அந்த இனிப்பு பணியாரம் மாவில் மிக்ஸ் பண்ணி ஊற்றுனாதாங்க இனி இனிப்பு பணியாரத்தை ஊற்றியே நம்ம சாப்பிட முடியும். அதனால் அதை தூக்கி ஓரமாக ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ கார பணியாரம் மட்டும்தான் எல்லாருமே மூணு பேருமே சாப்பிட்டோம். நான் வந்து ஒரு ஈடு மட்டும்தான் ஊற்றி சாப்பிட்டேன். அதுக்கு மேலே என்னாலாம் சாப்பிட முடியாது. அப்புறம் நாங்கள் மூணு பேருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு படுக்கிறதுக்கு போயிட்டோம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி டின்னர் என்ன ஸ்பெஷலுங்கிறத கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி பணியாரமும் தேங்காய் சட்னியும் தான். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எல்லாருமே நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு காலையில் என்ன செய்யலாம்ங்கிறத இனிமேல் தான் யோசிக்கணும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள்.